அண்ணாமலையின் எதிர்காலம், தமிழிசை சவுந்தரராஜனின் எதிர்காலம் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி? முதல்ல annamalai எதிர்காலம் வரும். உங்களுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுகிறார் அமித்ஷா. அதனால இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சி இப்போ இது பார்க்கும்போது அமித்ஷா அண்ணாமலையை அமுக்க பார்ப்பாரு. அண்ணாமலையை தூக்கணும், அண்ணாமலைக்கு எதிராகத்தான் அவர் ஃபோன் பண்ணி த தமிழிசை சவுந்தரராஜன்ட்டு நீ கவர்னர் விட்டு ராஜினாமா பண்ணி தமிழ்நாட்டுக்கு வான்னு சொன்னதுக்கு காரணமே அண்ணாமலையை காலி பண்ணுறதுக்கு தான் அமித்ஷா போட்ட பிளான். பாவம் கடைசி இவங்களும் வந்து காலி ஆயிட்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன். அதனால மோடியின் கை ஓங்கி இருக்கிறதுனால, மோடி மறுபடியும் பிரதமராக வாய்ப்பு இருக்கிறதுனால, அதனால் annamalai தோற்றாலும் கூட அவருக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்து அவரை மீண்டும் மோடி மத்திய அரசாங்கத்தில் மந்திரியாக்குவது உறுதி. ஏன்னா எல்முருகன் மாதிரி ஆளுங்களுக்கே வந்து ஒரு எம்பி ராஜ்யசபா கொடுத்து மந்திரியாக்கி வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு annamalai எவ்வளோ மேல இல்லை. எல்முருகன் கிளீனாக திருமாவளவன் கூட அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு காலி பண்ணிட்டார். திருமாவளவனை தூக்கி விட்டார், bjp யை காலி பண்ணிட்டார். annamalai அப்படிலாம் செய்ய மாட்டார். அதனால என்னுடைய கணிப்பு வந்து அண்ணாமலைக்கு வந்து ராஜ்யசபா உறுப்பினர்கள் உறுப்பினர் பதவி கொடுத்து அவரை மீண்டும் மத்திய மந்திரியாக்குவார் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கணிப்பு. அதுக்கடுத்தது தமிழிசை சவுந்தரராஜன் நல்லா நல்லா பாவம் கவர்னராக உட்காந்து நல்லா ஜாலியாக இருந்தாங்க. அவங்கள கொண்டாந்து விட்டு தென் சென்னைக்கு அவங்க கொண்டு வரும்போது எனக்கு தெரியும் அவங்க ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரியும். நான் தென் சென்னையில் தான் இருக்கேன். தென் சென்னையில் என்னுடைய கவனக்கு கடன் நிலவரம் எல்லாமே தெரியும். அதனால் தென் சென்னையில் தான் ஜெயிக்கிறது இவங்களுக்கு அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயித்தாங்க, அவங்க அவ்வளோ வேலை பண்ணுவாங்க. கேளுங்க, இங்கே போட்டி போட்டவங்கெல்லாம் கேளுங்க, அவ்வளோ வேலை பண்ணுவாங்க இந்த அம்மா. ஒன்றும் இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜனை நிறுத்தினா ரெண்டாவது இடத்துல வந்து அவங்களும் படுதோல்வியை சந்தித்தாங்க. அதனால் தமிழிசை சவுந்தரராஜனை மறுபடியும் கவர்னர் இருக்க முடியாது, அதான் ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்கல்ல. அதனால் மறுபடியும் அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து மந்திரி ஆக்குறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. தமிழ்நாட்டில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மத்திய அரசாங்கத்தில் பதவி வகிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் இந்த எலெக்ஷன் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் இது. அடுத்தது இந்த தேர்தலில் இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் அவங்கள பற்றி கொஞ்சம் பேசணும். ஓபிஎஸ் நட்சத்திர வேட்பாளர் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழத்தில் நின்னார். ஓபிஎஸ் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அங்கே வந்துக்கிட்டு அவர் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கார். அதனால் அவர் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டவர் ஓபிஎஸ். அவருடைய தோல்வி வந்து அவருடைய அரசியலுக்கு வந்து ஒரு பெரிய சரியான கிடைத்த சரியான அடி அப்படிங்கிறது தான் அது. அதனால் அவர் திருப்பி அதிமுகவை கைப்பற்றலாம், இங்கே ஜெயிச்சுட்டானெல்லாம் கனவு கண்டார். அதனால் ஓபிஎஸ்க்கு கிடைத்த தோல்வி வந்து அவருடைய அரசியல் அஸ்திவாரத்தையே காட்டக்கூடிய ஒரு தோல்வி. அதுக்கடுத்தது நயினார் நாகேந்திரன் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க. எனக்கு தெரியும் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்க மாட்டார். அங்கே bjpக்கு இருக்கிறதே ஒரு அறுபதாயிரம் ஓட்டு. நயினார் நாகேந்திரன் இங்கே அதிமுக எல்லாம் நின்னதுனால கொஞ்சம் அங்கே வந்து அதிமுக அவங்களோடலாம் தொடர்பு உண்டு. எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமாக பணம் செலவு பண்ணுவார். அதனால தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் தோத்துருவாருன்னு தெரியும். நயினார் நாகேந்திரன் மிகப்பெரிய சக்தியெல்லாம் கிடையாது இந்த ஓட்டு இதில் பெரிய சக்தியெல்லாம் கிடையாது. அதனால நயினார் நாகேந்திரன் தோல்வியும் எதிர்பார்த்தது தான். அதுக்கு அடுத்தது மூன்றாவது இது வந்து தர்மபுரி. தர்மபுரி என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் காங்கிரஸ் பீரியட்ல அவர் மந்திரியானார். இப்ப தர்மபுரி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் எப்படி பேசுவாங்கன்னா, எலெக்ஷன் அப்போ வேற ஒரு எலெக்ஷனுக்கு சம்பந்தம் இல்லாத கண்டிஷனும் போடுவாங்க. என்ன கண்டிஷன்னா, முன்னாடி அதிமுகவோட சேரும்போது எம்பியோட கொடுங்க, ராஜ்யசபா எம்பி தனியாக கொடுக்கணும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே, அதுதான் கண்டிஷன். இப்போ bjpயோட அவங்க சேர்ந்ததுக்கு கண்டிஷனே என்ன தெரியுமா? bjp ஆட்சியை பிடிப்பாங்க, மந்திரி ஆயிடணும் அப்படின்ட்டு மந்திரி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இவங்க காங்கிரஸ் பீரியடில் அன்புமணி ராமதாஸ் மந்திரியாக இருக்கும்போது மிகப்பெரிய ஊழல் செஞ்சு ஐயாயிரம் கோடி ரூபா அளவுக்கு ஊழல் செஞ்சதா அவர் மேலே சிபிஐ வழக்கு இருக்கு. அதனால bjp என்ன சொல்லிட்டாங்க, அந்த பேச்சே பேசாங்க, உங்க மேலே ஐயாயிரம் கோடி ஊழல் இது சம்பாதிச்சதா வழக்கு இருக்கு, உங்களுக்கு மந்திரி பதவி இல்லைன்ட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்க, சரி நமக்கு மந்திரி பதவி இல்லை, bjp தான் ஆட்சிக்கு வருவாங்க, நம்ம மனைவியை எம்பி ஆக்கிட்டா மனைவிக்கு மந்திரி பதவி கட்டலாம்ல, அப்ப நம்ம நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி மனைவியை தர்மபுரியில மந்திரியாக நிறுத்தினார். stalin இந்த விஷயத்துல சரியா காய நகர்த்தினார். மத்திய மந்திரியாக பார்க்குறீங்களா அப்படின்ட்டு தர்மபுரியில கூடுதல் கவனம் செலுத்தினார். அங்கே டாக்டர் செந்தில்னு ஒரு ஆள் இருப்பார், சாமியை திட்டுவார், ஒரு கோமாளி. அவரை தூக்கிட்டு அவருக்கு கெட்ட பேருன்னு சொல்லி இன்னொரு ஆளை போட்டு பணத்தை அழுத்துனாங்க. ஃபுல்லாக தர்மபுரியில் அடித்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ பாமகவின் மந்திரி பதவி, மந்திரி கனவு காலியாயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் நல்லது. இவங்க தமிழ்நாட்டு பேரை போய் இன்னும் மறுபடியும் கொள்ளையடிச்சு bjp பேரையும் கெடுப்பாங்க, தமிழ்நாட்டு பேரையும் கெடுப்பாங்க. அதனால இந்த இதில் வந்து bjp சைடில் நடந்த தோல்வியில் நல்ல தோல்வி வந்து இது ஒன்று தான். அடுத்தது கேப்டன் விஜயகாந்த், அவருடைய பையன் விருதுநகரில் நின்று கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காரு. கடைசி வரை இழுபறியாக இருந்தது. வாக்கு சதவீதமும் குறைந்த இதில் தான் தோத்திருக்காரு. அந்த நட்சத்திர வேட்பாளர்களிலே கொஞ்சம் வெற்றி நெருங்கி போனவர் வந்து விஜயகாந்துடைய பையன் தான் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. ராதிகா அதே இதில் தங்க பிரதர்சனம் பண்ணார். பாவம், அவருக்கு பத்து சதவீதம் ஓட்டு கூட கிடைக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப இதாக போய் அங்க பிரதர்சனம் எல்லாம் பண்ணார் சரத்குமார். அதனால் அவர் தோற்றதும் வந்து ஒரு பரிதாபத்துக்குரியது. ஆனால் எதிர்பார்த்த விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த நட்சத்திர வேட்பாளர்களை பற்றின ஒரு விஷயம். அடுத்தது டிடிவி. பெருசாக அந்த நட்சத்திர வேட்பாளர்களை விடுபட்டு போனது டிடிவி தினகரன். அவர் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, பணத்தெல்லாம் அள்ளி கொட்டுவார். அப்போ போன எம்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எம்எல்ஏ இதுலையும் கொடுத்தார். பணம் கொடுக்கறதுல மண்ணை எவ்வளவோ பணம் கொடுத்து பார்த்தாரு. தங்க தமிழ் செல்வன் தாங்க. அதில் stalin ஓடது பாருங்க, stalin உடைய இப்போ வேட்பாளர்கள் எப்படி, eps வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்தது எப்படி. eps பணக்காரன், கான்ட்ராக்ட் எடுத்தவன், அவனுக்கு செல்வாக்கு இருக்கா, கட்சியில் எவ்வளோ நாள், அதெல்லாம் கிடையாது. ஜெயலலிதா அவங்க என்னது வச்சிருந்தாங்க தெரியுமா? நீங்க வந்து மனு போட்டீங்கன்னா ஏதாவது பதவியில் இருக்கீங்களா அதிமுகன்னு கேட்பாங்க. கட்சி பதவியில் இருக்கீங்களா, அப்பதான் சீட். மாவட்ட செயலாளர்கள் சொல்லிடுவாங்க, மூணு பேரை நீங்க எனக்கு பரிந்துரை செய்யுங்க அந்த லிஸ்ட்ல, அந்த மூணு பேர்த்துல இருந்து தான் ஒருத்தவங்களை போடுவாங்க. வெற்றி eps கான்ட்ராக்ட் எடுத்தவன், கட்சியில வந்து உறுப்பினரே இல்லாதவன், பெரிய கோடீஸ்வரன், ஈரோடுலாம் கோடீஸ்வரன், இப்படி நிறுத்தி தோல்விக்கு வழிவகுத்தார். ஆனா பாருங்க, stalin தேனி தொகுதி தங்கத்தமிழ்ச்செல்வன் அதிமுக இருந்தாரு. சமீபத்துல தான் திமுகவுக்கு வந்தாரு. கட்சியில இருக்கிறவன் அத்தனை பேர் சீட்டு கேட்கிறான் தேனியில. அதிமுக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆளுக்கு தான் வெற்றி வாய்ப்புன்னு தங்கத்தமிழ்ச்செல்வனை போட்டு ஜெயிக்க வச்சார். ஸோ கேண்டிடேட் செலெக்ஷன் திமுக எப்படி பண்ணியிருக்காங்க, அதிமுக எப்படி பண்ணியிருக்காங்க. டிடிவி தினகரன் தலைகீழ நின்னாரு, படுதோல்வி. அதனால டிடிவி தினகரன் மேஜிக்கும் போயிடுச்சு. இனி அதிமுகவுக்கு அவர் இல்லை, பேசாம பேருக்கு ஒரு கட்சி பேர் வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நாளைக்கு குழப்பம் போட்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் அத்தனை பேரை பற்றின கருத்து.